வணக்கம் குழந்தைகளா.
வணக்கம்.
இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச மீன் வகைகள் மற்றும் அதோட பெயர்கள். மீன் அப்படின்னாலே யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
எனக்கு மீன் ரொம்ப பிடிக்கும்.
எதுக்காண்டி உங்களுக்கு மீன் ரொம்ப பிடிக்கும்?
ம் வீட்டில் தொட்டியில போட்டு வளர்க்கலாம், அப்படி இல்லையா ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம்.
ஓஹோ, அப்படியா? அப்ப சாப்பிடக்கூடிய மீன்லாம் எங்க வாங்குவீங்க?
நாங்க எங்க அப்பா கூட போய் மீன் சந்தையில தான் வாங்குவோம். அங்க நிறைய மீன் இருக்கும்.
ஆஹா, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே. இப்போ மீன் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மை நமக்கு இருக்குன்னு பார்க்கலாமா? நம்ம உடம்புக்கு இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கிடைக்குது. அதில் நிறைய புரோட்டீன் சத்துக்கள் இருக்கு. இது நம்மளோட போன்ஸை ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்குது. இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு. நம்மளோட ஸ்கின்னை எப்பவுமே க்ளோயிங்காக வச்சுக்கும். உடம்புக்கு முக்கியமான தேவையான விட்டமின் டி இதில் நிறைய இருக்கு.
ஓ, நான் சாப்பிடுற மீன்ல இவ்வளோ விஷயங்கள் இருக்கா?
ஆமாம், இப்போ நான் உங்களுக்கு ஒவ்வொரு மீனாக காட்டுவேன். இதெல்லாம் நீங்கள் ஃபிஷ் மார்க்கெட்டில் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு என்கிட்ட சொல்கிறீங்களா? வஞ்சிர மீன், வவ்வால் மீன், பாறை மீன், மத்தி மீன், நெத்திலி மீன், விரால் மீன், சூறை மீன், திருக்கை மீன், கொடுவா மீன், கோலா மீன், ஊசி கனவா மீன், சாதா கெண்டை மீன், கெளுத்தி மீன், சங்கரா மீன், இறால், கொடுவா மீன், சீலா மீன், கட்லா மீன், ஐரை மீன், கெலங்கான் மீன்.